Most important constitution of India question and answers Potut Tirtaril Mudan Murayaga Minanu Vaku Padu EVM Bayampurta Pata And which year electronic voting machine were used in first general election nineteen eighty two India Arasyalame Pintanda Yandra Arika Padvavar Yar, who is known as the father of the Indian constitution. இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் டாக்டர் பீம் அம்பேத்கர் தி ஐடியா ஆஃப் த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வாஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிவன் பை ஹோம் இந்தியா அரசியலமைப்பு சட்டத்தின் யோசனை முதலில் யாரால் வழங்கப்பட்டது எம் என் ராய் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா வாஸ் அடாப்டட் பை விச் கான்ஸ்டிடியூண்ட் அசெம்பிளி அன் விச் டே இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த நாளில் இந்திய அரசியலமைப்பு சபையால் ஏற்ற ஏற்றுக்கொள்ளப்பட்டது த கரெண்ட் ஆன்சர் இஸ் ட்வெண்ட்டி சிக்ஸ் நவம்பர் நைன்டீன் ஃபார்ட்டி நைன் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா கேம் இன்டு எஃபெக்ட் ஃப்ரம் இந்தியா அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்தது எந்த வருடம் இந்த கரெக்ட் ஆன்சர் ஜன்வரி நைன்டீன் த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இந்தியன் கான்ஸ்டியூஷன் இஸ் டிரைவ்ட் ஃப்ரம் இட்ஸ் கண்ட்ரி இந்திய அரசியல் அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்படுகின்றன இந்த கரெக்ட் ஆன்சர் இஸ் ரஷ்யா ஃபண்டமெண்டல் டியூட்டீஸ் வேர் இன்கார்பரேட்டட் இந்த இண்டியன் கான்ஸ்டிடியூஷன் இன் விச் எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் இணைக்கப்பட்டன ஃபண்டமெண்டல் ட்யூட்டீஸ் அடிப்படை கடமைகள் இஸ் நைன்டீன் செவன்டி சிக்ஸ் இந்தியா நேம் வாஸ் கிவன் பை இந்தியா என்ற பெயர் சூட்டப்பட்டது யார் ద కరెక్ట్ ఆన్సర్ ఈస్ ఐందా ఆ నూటాండు వెళ్ట్ కన్స్యూమర్ ప్రొటక్షన్ ఆక్ట్ హేస్ రీప్లెస్ట్ బై థౌసండ్ నైన్టీన్ రీప్లెస్డ్ బై విచ్ ఇండియన్ కన్సూమర్ ఆక్ట్ నుగర్వోర్ పాదు చట్టం రెండీ పొద్దు అరన్సర్ ఇస్వోర్ పాదుం నైన్టీన్ సెవెంటీ సిక్స్ హూ వాస్ ద ఫస్ట్ స్పీకర్ ఆఫ్ ద లోక్ సభా मभा नायक यारिवर दिशन दूंट असली हम फैनलिपी दूशन सब அரசியலமைப்பை முடிக்க எவ்வளவு நேரம் எடுத்தது ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் அண்டர் விச் ஆர்டிக்கல் பிரசிடன்ட் கேன் டிக்ளேர் ஸ்டேட் எமர்ஜென்சி எந்த பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் அவசர நிலையை பிரகடனப்படுத்தலாம் பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் கான்ஸ்டிடியூஷன் க்ளோஸ்லி ஃபாலோஸ் தி கான்ஸ்டிடியூஷனல் சிஸ்டம் ஆஃப் விச் கன்ட்ரி இந்தியா அரசியல அரசியலமைப்பை அரசியலமைப்பு எந்த நாட்டின் அரசியலமைப்பு அமைப்பை நெருக்கமாக பின்பற்றுகிறது த கட் ஆன்சர் இஸ் ஐக்கிய இராஜ்யம் யுனைடெட் கிங்டம் ஹூ வாஸ் த சேர்மேன் ஆஃப் த கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி அரசியல் நிர்ணய சபையின் தலைவா தலைவராக இருந்தவர் யார் கரெக்ட் ஆன்சர் இஸ் டாக்டர் பீம் ராவ் அம்பேத்கர் விச் ஆர்டிக்கல் டிஃபைன்ஸ் ஈக்வாலிட்டி பிஃபோர் லா அண்ட் ஈக்வல் புரொடக்ஷன் ஆஃப் லா சட்டத்தின் முன் சமத்துவம் மற்றும் சட்டத்தின் சமமான பாதுகாப்பு பாதுகாப்பை எந்த கட்டுரை வ வரை இருக்கிறது பிரிவு பதினாலு விச் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் இஸ் ரிலேட்டட் டு கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ் எந்த அரசியலமைப்பு திருத்தம் சரக்கு மற்றும் சேவை வரியுடன் தொடர்புடையது தொடர்புடையது ஜிஎஸ்டி நூற்றி ஒன்னாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஒன் நாட் ஃபஸ்ட் விச் ஆர்டிகல் ஆஃப் த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் யூஸ் த ரைட் ஆஃப் சிட்டிசன்ஷிப் ஆஃப் பீப்புள் சிட்டிசன்ஷிப் டு பீப்புள் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் லிவிங் அவுட் சைட் இந்தியா இந்தியாவிற்கு வெளியே வாழும் இந்தியாத மின்சாவளி மக்களுக்கு குடியு குடியுரிமை பெறும் உரிமையை இந்த பிரிவு எட்டு ஹூ அட்மினிஸ்டர்ஸ் ஓ டு ஜட்ஜ் ஆப் ஏ ஹைகோர்ட் உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு யார் சத்திய பிரமாணம் செய்கிறார் இதற்கான சரியான விடை மாநில ஆளுநர் கவர்னர் ஆஃப் இந்தியா கவர்னர் ஆஃப் தி ஸ்டேட் ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் ஆல் சில்ட்ரன் ஃப்ரம் சிக்ஸ்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ் அண்டர் விச் அமெண்ட்மெண்ட் சரியான விடை எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஹூ அப்பாயிண்ட் தீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஆஃப் இந்தியா தலைமை தேர்தல் ஆணையரை யார் நியமிக்கிறார் ஆன்சர் இந்திய ஜனாதிபதி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இன் விச் இயர் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா வாஸ் அமெண்டட் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் எந்த ஆண்டு இந்தியா அரசியலமைப்பு முதன்முறையாக திருத்தப்பட்டது ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று நைன்டீன் ஃபிஃப்டி ஒன் ஃபஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஹூ வாஸ் இனிஷியலி ப்ரொபோஸ்ட் ஆர் டிமாண்டெட் த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இந்திய அரசியலமைப்பை முதலில் முன்மொழிந்தவர் அல்லது கோரி கோரியவர் யார் சரியான விடை எம் என் ராய் Initially, how many members were part of the Constitution Assembly? آرம்பத்தில் எத்தனை உருப்பினர்கள் அரசிலைமைப்பு சமையின் அங்கமாக இருந்தனர்? The correct answer is 389. What is the minimum permissible age for employment in any factory or mine? எந்த ஒரு தருஜ்சாலை allathu surangathil வேலை செய்ய அனுமதிக்கப்படும் குறைந்தபட்ச வயது என்ன இந்த கரெக்ட் ஆன்சர் இஸ் பதினாலு வயது ஃபோர்டீன் இயர்ஸ் டாக்டர் அம்பேத்கர் எந்த அடிப்படை உரிமையை நியமிப்பவர் ஹூ அப்பாயிண்ட் த விச் ஃபண்டமெண்டல் ரைட் ஹேஸ் பீன் டிஸ்கிரைப்டு பை டாக்டர் அம்பேத்கர் அட் த ஹேட் அண்ட் சோல் ஆஃப் அவர் கான்ஸ்டிடியூஷன் எலெக்ஷனல் கமிஷனர் ஆஃப் இந்தியா த கரெக்ட் ஆன்சர் இஸ் அரசியலமைப்பு தீர்வுகளுக்கான உரிமை வாட் இஸ் த மினிமம் ஏஜ் டு குவாலிஃபை ஃபார் எலெக்ஷன் டு தி டு த லோக்சபா லோக்சபா தேர்தலுக்கு தகுதி பெற குறைந்தபட்ச வயது என்ன ஆன்சர் இஸ் ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருபத்தி அஞ்சு வயது இன் விச் இயர் தி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஹேஸ் அபிஷியலி டிமாண்டட் ஏ கான்ஸ்டுவன் அசெம்பிளி எந்த ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் அதிகாரபூர்வமாக அரசியலமைப்பு சபையை கோரியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ரைட் டு ப்ராப்பர்ட்டி வாஸ் ரிமூவ் ஃப்ரம் த லிஸ்ட் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அண்ட் விச் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் திருத்தச் சட்டத்தின் மூலம் அடிப்படை உரிமைகள் பட்டியலில் இருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது எந்த திருத்தச் சட்டம் த கரெக்ட் ஆன்சர் இஸ் நாற்பத்தி நாலாவது திருத்தச் சட்டம் ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் விச் வேர்ஸ் வேர் அட் டு திரிய பிரியம்பிள் டு த கான்ஸ்டியூஷன் அண்டர் ஃபார்ட்டி செகண்ட் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் மூலம் அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் முன்னுரிமை எந்த வார்த்தைகள் சேர்க்கப்பட்டன கரெக்ட் ஆன்சர் இஸ் சோசியலிஸ்ட் மத சார்பற்ற ஒருமை பெற்ற விச் ஹவுஸ் இஸ் கால்ட் த அப்பர் ஹவுஸ் ஆஃப் த பார்லிமெண்ட் நாடாளுமன்றத்தின் மேல்சபை என்று அழைக்கப்படும் வீடு எது இதற்கான சரியான விடை ராஜசபா